பெருங்குடலில் ஏற்படுகின்ற நான்கு வகையான நோய்கள் ஒன்று ஒவ்வாமையால் ஏற்படுகின்ற வயிற்று வலி நோய் சீலியாக் நோயின்னு சொல்லுவோம் இரண்டாவது இரிட்டபிள் பபல் சின்ட்ரோம்னு சொல்லுவோம் மனதில் உடலில் உணவில் ஏற்படுகின்ற மாறுபாடுகள் உடனடியாக கழிப்பறையை ஒரு மணி நேரத்திற்கு ஒருவேளை தேடி ஓடக்கூடிய அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவதை பார்க்கிறோம் அல்சரேட்டிவ் குலாய்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய புன்நோய் இன்றைக்கி மலம் கழிக்கும் போது மலத்திற்கு பதிலாக வெறும் ரத்தமும் சீழும் போகக்கூடிய அளவுக்கு சிரமப்படுத்தக்கூடிய நோய் இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ் சாதாரண வயிறு புண்ணுன்னு நினைக்காமல் ஆசன வாயிலிருந்து வாய் வரை புண்ணாக ரணமாக மாறி தண்ணீர் கூட குடிக்க முடியாத அளவுக்கு நம்மை சிரமப்படுத்துகின்ற மோசமான நோய் இந்த நான்கு வகையான நோய்கள் இன்றைக்கு குணப்படுத்த முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கிறத பார்க்க அதற்கு தான் இந்த வயிறு கழிச்சல் நீங்க கஷாயம் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லுவோம் மாதுளை பிஞ்சு அதிவிடயம் கோரைக்கிழங்கு விளாம்பழவோடு கசகசா சுண்டைக்காய் மற்றும் மாம்பருப்பு ஏழு பொருட்கள் ஒவ்வொன்றையும் ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீர் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு எடுக்கும்போது அவ்வளவு சிறப்பான மாற்றம் இந்த இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸில் ஏற்படுவதை பார்க்க முடியும் வேதம் ஒரு பொக்கித்தம் அற்புதம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆறு சிகிச்சையில் இது ஆயுத்கால டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அனைத்து நோய்களுக்குமான குணம் அழகு தரும் மூலிகைகள் ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்